திருக்குறள் அதிகாரம் எட்டு அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர்ப் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வ முடைமை அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்துஞ் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பி லதனை வெயில்போலக் காயுமே அன்பிலதனை அறம். அன்பகத் தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்த் தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன்செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பி லவர்க்கு. அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. நன்றி.